இது ஒரு கான்ட்ரவர்சியல் இருக்கிற சப்ஜெக்ட். இது சப்ஜெக்ட் இருந்தாலும் அந்த உத்தர ராமச்சரித்திரம்னுட்டு பவபூதின்னு ஒரு பெரிய மகாகவி. அந்த பவபூதி ரொம்ப சிவபக்தன். அதுல இருந்து அப்புறம் வைதிகன் சிவபக்தன், காளிதாசனுக்கு சமமான கவி காளிதாசன். அடுத்தது பவபூதினா லோகத்தை சொல்றது. பவன்னா ஈஸ்வரன், பூதினா விபூதிக்கு பேரு. ஈஸ்வரனுடைய விபூதி அவனுட்டு பவபூதினா அவனுக்கு பேரு. அவன் ராமச்சரித்திரத்தை எழுதியிருக்கான், உத்தர ராமச்சரித்திரம்னுட்டு ராமச்சரித்திரம் எழுதியிருக்கான். அதுல இந்த ஒரு கேள்வி கிராமம் சம்புகன் இன்னொருத்தனுக்கு பேரு, சூத்ரகன் ஒரு ராஜாவுக்கு பேரு. இந்த காதம்பரியில சத்திரியன் தான் அவன் பேரு, அவனுக்கு சூத்ரகன்னு ஒரு அரசனுக்கு பேரு. இன்னொரு நாலாவது வர்ணத்திலேயே பிறந்தவன் ஒருத்தன் ஒரு முனிவரா இருந்து தபஸ் பண்ணிட்டு இருந்தானா சம்புகன். சூத்ரகன் ராஜா, காதம்பரியில் இருக்கிற ராஜாவுக்கு சூத்ரகன் பேரு சம்புகன். அதனால ஒரு குழந்தை செத்து போச்சு. இதுக்கு என்னடா காரணம்? யாரோ நம்ம ராஜ்யத்துல ஒரு தவறுதலான காரியம் பண்ணிட்டு இருக்கா, அதனால அவனை போய் உடனே அவனை சம்ஹாரம் பண்ணணும் அப்படின்னுட்டு இங்கேருந்து ராமன் புறப்பட்டு போனார். ராமனை வேற நேர போனார் போனார். அவனை போய் கத்தி எடுத்துட்டு அவனை சம்ஹாரம் பண்ண போறாராம். ரேஹஸ்த தட்சிண. அப்ப ராமர் பார்த்து சூத்ரமுனவு கிருபாணம். கிருபாணம்னா கத்திக்கு பேரு. இப்போ இந்த பேப்பர்லாம் ஒரு சிக்கு கிருப்பான் கிருப்பான் வச்சுட்டு இருக்கான்னு, கிருப்பான் கிருப்பான் கிருப்பாணம்னு பேரு சம்ஸ்கிருதத்துல இருக்கு. கிருபாணம்னா கத்திக்கு பேரு, அதுதான் கிருப்பான் கிருப்பான் சொல்றது காரணம். அந்த கிருபாணம்ங்கிறத விசர்ஜ சூத்திரமுனவு கிருபாணம். இந்த கத்தி எடுத்து இவன் என்ன போட வேண்டியிருக்க, இவன் என்ன தப்பு பண்ணினா, ஆரஹிம்சை பண்ணினா, தவம் பண்ணினா, சாந்தத்தோட இருந்தான், அப்படி இருக்க முடியானா ராமஸ்ய ஹஸ்தமசி உனக்கு கொஞ்சமான தன் கையே பார்த்து சொல்றார் ராமன் அந்த நாடகத்துல, பவபூதியினுடைய நாடகத்தை பரமபூதி பரமசிவ ஈஸ்வர பக்தான் அவனே சொல்றான், ராமனுடைய வாக்கியத்துல வச்சு சொல்றான், இவனை போய் நான் வெட்ட போறேனே, எங்கேயாவது என் கையே நீ போய் வெட்ட போறிய, இந்த கத்தி எடுத்துட்டு கத்தி அவன் பேர போட போறிய, உனக்கு கொஞ்சமான ஈவிரக்கம் இருக்கா, ஈவு இருக்கா, இறக்கம் இருக்கா, நியாயம் இருக்கா உன்னண்ட, அப்படி இருக்கிறப்ப என் கையே இப்படி பண்றியே அப்படின்னு ராமன் தன் கையை பார்த்து வெட்டுறப்பவே தானே வெட்டிட்டு இருக்கிற சமயத்துல தன் கையை பார்த்து இப்படி இறக்கம் பண்றியே அப்படின்னு. சரி, உனக்கு இறக்கம் இல்லாம இருக்கிறது நியாயம்தான், நீ இறக்கம் இல்லாதவன் தான் நீ. ஏன்னா ராமஸ்ய ஹஸ்தமசி, நீ ராமனுடைய கையினே, அது எப்பேற்பட்ட கை ராமனுடைய கை, இதுக்கு வந்து என்ன பண்ணி தெரியுமா? துர்பர கர்ப்பசின்ன சீதா விவாசன பட்டோ, நிறைய பூர்ண கர்ப்பமா இருக்க முடியாத குசலவாள கர்ப்பத்தில் இருக்க முடியாத சீதைய யாரோ ஒரு வண்ணான் சொன்னான்னுட்டு இங்கிருந்து சரின்னு தூக்கி லட்சணம் கொடுத்து அழைச்சுன்னு வா அப்படின்னு அனுப்பிச்ச கையில்லையாது, போயிட்டு வான்னு காட்டின கையில்லையாது, அந்த கைக்கு இறக்கம் வந்து இருந்து வர போறது. அதனால ஒரு தப்பு பண்ணாமல் இருக்க முடியான கேவலம் தவமுனிவனா இருக்க முடியான இந்த நாலாவது வர்ணத்தை பிறந்தாங்கிறதுக்காக தவமுனிவனிடத்துல ஏதோ வர்ணாசிரம சாஸ்திரத்துக்கு விரோதங்கிறதுக்காக அவனை போய் கொல்ல போறியே, ஒரு பாபம் பண்ணலையே அவன் அப்படின்னுட்டு ராமஸ்ய ஹஸ்தமசி குர்பர கர்ப்பகின்ன சீதா விவாசனப்பட்டோ கருணா குதஸ்தே. உனக்கு கருணைங்கிறது ஏது? இப்படிதான் சீதையை அனுப்பிச்ச, சீதையை காட்டுக்கு அனுப்பிச்சோம் இல்லையா, நீ காட்டின கையில் இல்லையாது, காட்டு பக்கம் காட்டின கையில் இல்லையாது அப்படின்னு சரிதான் உனக்கு கருணை இல்லதான் இல்லை, என்ன பண்றது அப்படின்ட்டு தன் கையை பார்த்து ராமர் சொல்றதா முதல்ல சொன்ன. அப்புறம் அவன் சொன்ன இங்க இருந்து, நான் தவம் பண்ணது தப்புன்னு நினைச்சுட்டுனா நீங்க வந்து என்ன வெட்டுறதுக்கு வந்திருக்கீங்க, நான் தவம் பண்ணது தப்புன்னா என்னுடைய அந்த காலத்துல ராம தரிசனம் கிடைக்குமா எனக்கு? எல்லாரும் தவம் பண்றது அதுக்காக தானே, அந்த காலத்துல பகவானுடைய தரிசனம் கிடைக்கணுங்கிறதுக்காக தானே எல்லாரும் தவம் பண்றது. சாட்சாத் பகவானை அவதாரம் பண்ண ஒரு அடகாரம் பண்ண ராமன் தன்னுடைய அந்த காலத்துல வருவானா, அதுக்கு காரணம் என் தவம் தானே. அந்த தவம் தப்புங்கிறதுனால எப்படி தப்பாகும் அது அப்படின்னு அவங்க கேட்டானா இவருக்கு பதில் நாடகத்துல கல்பனை பண்றப்போ பகவதி. அதனால சரி நீங்க உங்க கணக்குல பாவம்னு எழுதியோ புண்ணியம் எழுதிக்கோ, அதுல இருந்து எனக்கு இதனுடைய பலம் கிடைச்சு போச்சு. அதனால இந்த பாவம் பண்ணதுனாலதான் எனக்கு இந்த பலமானது மகா புண்ணியங்கள் தவசுகளுக்கெல்லாம் கிடைக்கல. நான் வந்து ஒரு நியாயமா ஒரு ரிஷிகள் தவத்துக்கு ஏற்பட்ட குலத்துல ஏற்பட்ட ரிஷிகள் இருக்கால, அவள் எத்தனையோ கோடி காலம் தவம் பண்ற கூட அவள் கிடைக்கல. நான் என்ன கொஞ்சம் ஆரம்பிச்ச உடனே எனக்கு கிடைச்சி போச்சு, நான் வந்து அனர்ஹனா இருக்கிறதுனால. அனர்ஹ தவம் பண்ணா அது பெரிய புண்ணியம் அப்படின்னுட்டு அதனுடைய பலம் எனக்கு கிடைச்சு போச்சுன்னுட்டு அவன் சொன்னான்னு பகவதி சொல்ற காலத்துல அந்த மாதிரி சொன்னான். அந்த மாதிரி பெரிய ரொம்ப எது பாபமும் ரொம்ப கடுமையான தப்புன்னு தோன்றதோ அப்பேற்பட்ட பெரிய தப்புகளுக்கெல்லாம் இது இவன் சாஸ்திரத்தை மீறி பண்ணினாங்கிறது மாத்திரம் தான் அவனுக்கு. புறத்தியாருக்கு ஒரு ஹிம்சை வந்ததுன்னு கூட கிடையாது. புறத்தியாருக்கு ஹிம்சை இதனால தானா வந்து நேர்ந்து இருக்கணும்னு ஊகம் பண்ணதே தவிர பாக்கி ராவணனோ இப்போ ஹிரண்யகசிபுவோ இப்போ இவனோ போய் ஊரெல்லாம் ஹிம்சை பண்ணி வெட்டி ஹிம்சை கஷ்டப்படுத்தி எத்தனையோ பதிவிரதைகளுக்கு ஹானி ஏற்படுத்தி எத்தனையோ சாதுக்களுக்கெல்லாம் ஹிம்சை பண்ணி இப்படி எல்லாம் நேரவே பிரத்யட்சமா ஹிம்சை பண்றான். எங்கேயோ ஒரு ஹிம்சை ஏற்பட்டுதானா இந்த மாதிரி ஒரு தவறு சாஸ்திர விரோதமா நடந்ததுனால இது வந்ததுன்னு ஊகம் பண்ணிட்டு போய் அது தவறு தப்புன்னு தானும் அவன் மன மனதார ஒத்துனுக்கும் ஒண்ணும் பண்ணவே இல்லை. அவன் மனசாரவே ஹிம்சை பண்ணிட்டு இருக்க முடியாதவன் கூட பகவானுடைய இது கடைசியில் ரொம்ப குரூரமா அப்படின்னாலாம் அவளுடைய ஒரு ரொம்ப குரூரமான காரியத்துக்கு கூட இந்த பெரிய ஒரு லாபமானது கிடைச்சு போறது அப்படிங்கிறதுக்கு அதுக்கு ஒரு காரணம் ஒண்ணு சொல்லிட்டு இருக்கா. இந்த சம்புகனுடைய கதை ஒரு பக்கம் இருக்கட்டும், பாக்கி இந்த மாதிரி ரொம்ப குரூரமான காரியம் நடத்துறவரோட சாட்சாத் பகவானே போய் அவளை சம்ஹாரம் பண்றதுங்கிறது இப்ப ஏற்பட்ட கடுமையான மனுஷாளுக்கு பகவானை வேற எந்த சாமானிய சக்தி உள்ளவாள் போய் அடிக்க முடியாது, அதுக்காக பகவான் அவதாரம் பண்ண வேண்டியது வந்துட்டு சாமானிய மனுஷாலால முடியாதுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும்.